ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷங்க. சனி பிரதோஷத்தை அப்போ சிவபெருமானை பார்த்து நம்ம வந்து வழிபட்டோன்னா நம்ம வாழ்வில் வந்து நிறைய அற்புதங்கள் நிகழுங்க. நந்தி பகவானுக்கும் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுவாங்க, சிவபெருமானுக்கும் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுவாங்க. வளர்பிறை பிரதோஷம் இன்றைக்கி. அதனால் நீங்கள் அங்கே போனீங்கன்னா சிவபுராணம் படிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன சூட்சமம் இருக்குது பாருங்கள், அந்த சூட்சமத்தை சொல்லுங்கள். அது எப்படி சொல்லணுன்றது இப்போ நான் சொல்கிறேன், கேளுங்க மக்களே. சிவய நம வயநமசி யனம சிவ நமச்சிவய மசிவயன. இதையே நீங்கள் ஒரு பதினெட்டு முறை சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய திருப்பங்கள் ஏற்படுங்க. நீங்கள் வந்து அதை வந்து பாராயணமாகவும் சொல்லலாம், இல்லை பார்த்து கூட படிக்கலாங்க. எதுக்காக நான் இந்த பதிவு போடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமது கர்மா வந்து நிர்ணயிக்கிறவர் வந்து சனி பகவான் தாங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் நாம் சிவபெருமானை வழிபட்டோன்னா அந்த கர்மா வந்து நம்மளை விட்டு விலகுங்க. அதுக்காக தாங்க நான் இந்த இந்த பதிவு உங்களுக்கு நான் போடுறேன். நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.